Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dhana's Fusion. நம்ம இன்றைக்கி tamil வருட பிறப்புக்காக மாங்காய் பச்சடி, அறுசுவை நிறைந்த மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாங்காய் பச்சடி செய்கிறதுக்காக நான் வந்து இந்த சைஸ் உள்ள மாங்காய் ரெண்டு எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு நல்லா தோலில் சீவிட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெல்லம் துருவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க நூற்றம்பது கிராம் அளவுக்கு. இப்போ இந்த மாங்காயை கட் பண்ண மாங்காயை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வேகணும். அதுக்காக இது கூட வந்து மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு கால் டீஸ்பூன் அளவுக்கு, அப்புறம் பச்சை மிளகா ரெண்டு, அப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது வேகிறதுக்குள்ளேயே நம்ம ஒரு இதுக்கு ஒரு வெல்லம் கரைசல் செஞ்சுக்கலாம். கால் கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துகிட்டு அதில் தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இது நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்குள்ளே நம்மளோட மாங்காய் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி கரண்டியில் லைட்டாக நசுக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெள்ளை கரைசலை இது கூட சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த வெள்ளை கரைசலெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. நல்லா கெட்டியாக ஆயிரும் ஆயிரும். இந்த அளவுக்கு வெந்தது வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய், அப்புறம் வெந்தயம் நாலு, அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, இது தாளிச்சதுக்கப்புறம் வரமிளகா ரெண்டு, இது சேர்த்துட்டு தாளிப்பு ஊற்றிடுங்க. உங்களுக்கு வெந்தயத்துக்கு பதிலாக வேப்பம்பூ இருந்தால் அதை சேர்த்திக்கோங்க. என்கிட்ட அது கிடைக்கல, அதனால் அதை சேர்த்து நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து மாங்காய் பச்சடி சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பத்து நாள் இல்லைன்னா பதினஞ்சு நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக tamil வருட பிறப்பு செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.